அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சம் தரும் தேவியே, புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சம் தரும் தேவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே, வரவேற்போம் கூவியே. புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சத்தை தரும் தேவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. நித்தமும் உன்னை துதித்து வந்தால் நிதி சேருமே, நித்தமும் உன்னை துதித்து வந்தால் நிதி சேருமே. நிம்மதி வந்து எம் மனத்தில் குடியேறுமே, நிம்மதி வந்து எங்கள் மனத்தில் குடியேறுமே, நிம்மதி வந்து எங்கள் மனத்தில் குடியேறுமே. புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சம் தரும் தேவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. பத்திரமாயமை பாதுகாக்கும் பரமேஸ்வரியே, பத்திரமாயமை பாதுகாக்கும் பரமேஸ்வரியே, உன் பாதத்தில் சரணாகதி அடைந்தோம் ஜெகதீஸ்வரியே, உன் பாதத்தில் சரணாகதி அடைந்தோம் ஜெகதீஸ்வரியே. புத்திர பாக்கியம் தந்தருளும் புவனேஸ்வரியே, புத்திர பாக்கியம் தந்தருளும் புவனேஸ்வரியே, புனிதத்தின் வடிவாய் பரிமளிக்கின்ற கருணாகரியே, புனிதத்தின் வடிவாய் பரிமளிக்கின்ற கருணாகரியே, புனிதத்தின் வடிவாய் பரிமளிக்கின்ற கருணாகரியே. புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சம் தரும் தேவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. புத்தியினை கூர்திட்டிடுவாய், எமக்கு புலகாங்கிதத்தை கூட்டிடுவாய், எங்கள் புத்தியினை கூர்திட்டிடுவாய், எமக்கு புலகாங்கிதத்தை கூட்டிடுவாய். தித்திக்கும் அமுதை ஊட்டிடுவாய், தித்திக்கும் அமுதை ஊட்டிடுவாய், தீவினையை வெளியில் ஓட்டிடுவாய், தீவினையை வெளியில் ஓட்டிடுவாய்.
புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சம் தரும் தேவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. நித்தமும் உன்னை துதித்து வந்தால் நிதி சேருமே, நிம்மதி வந்து எங்கள் மனங்களில் குடியேறுமே. நித்தமும் உன்னை துதித்து வந்தால் நிதி சேருமே, நிம்மதி வந்து எங்கள் மனங்களில் குடியேறுமே. புத்தொளி தன்னை பாய்ச்சி வெளிச்சம் தரும் தேவியே, பூக்களை தூவி உன்னை வரவேற்போம் கூவியே, வரவேற்போம் கூவியே. நன்றி, வணக்கம்.